மேல்திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்றுதைத் தானை யான் கூறுகின்றேவே. நான்கு திசைகளுக்கும் நாயகி பராசக்திக்கும் தலைவன். விளக்கம்: இறைவன் இன்னுயில் பொழுத்து இருப்பயன் தூயிரல் போற்றித்தான் உரைகனேன் திசைக்குரிய இயமனைக் காலால் உதைத்த அப்பெருமானைப் எங்கும் பரவி நிற்பவன். 3. ஒக்க நின்றானை உலப்புய்வி தேவர்கள் நக்கள் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றாரறியாத பரமனைப்புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. விளக்கம்: எப்போதும் ஆன்மாக்களுடன் இணைந்தே இருப்பன்னன் எங்கும் பரவி நிற்பவன் தன் அணுக்கத் தொண்டர்களாலும் அறியப்படாதவன். அந்தப் பரம்பொருளை அடியேன் அணுகி நின்று போற்றுகிறேன். அறியாமை நீங்க இரவும் பகலும் போற்றுதல். 4. அகலிடத்தார்மையே அண்டத்து வித்தை புகலிடத்து என்றனைப் போதவிட்டானைப் பகலிடத்து மிரவும் வளைந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. விளக்கம்: உலக உயிர்களுக்கெல்லாம் மூலமாய் வித்து இருப்பவளை அடைக்கலமாகக் கூடிய இடத்தில் என்னைச் செல்ல விட்டவனை என் அறியாமை நீங்க இரவும் பகலும் நான் போற்றியிருந்தேன். சிவபெருமானை ஒத்த தெய்வம் இல்லை. 5. சிவனுடக்குந்தெய்வம் தேடினும் இல்லை, அவனுடுப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனங்கடந்தன்று பொனொளி மின்னும் தவனச் சடைமுடித் தாமரை யானே. விளக்கம்: சிவனுக்கு ஒப்பான தெய்வம் எங்கு தேடினும் இல்லை. இவன் உலகங்களின் தோற்றத்துக்கு முன்பிருந்தே ஒளிர்கின்றனன். என் சகசாரத் தாமரையில் பொன்னாய்ப் பொலிபவன். முக்தி பெற அவனே வழி. 6. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன் தில்லை, அவனன்றி ஊர்புகு மாறறியேனே. முயிர் உறையும் 17. விளக்கம்: தேலங்களில் மேம்பட்ட சிவனை முன்னிற்கொண்டே அனைத்துத் தவங்களும் இயற்றப்படுகிறன. மூர்த்தி சுளுக்கும் அவனே ருத்திரதாரி. அவனன்றி முத்தியடைய வேறு வழியை நான் அறியேன். தந்தையும் தாயும் ஆனான். 7. முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கும் மூத்தவன் தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லா தலைமகள் தன்னை அப்பா எனில் அப்பன மாயுளன் பொன்னை ஒப்பு ஆகின்ற போதகத்தானே. விளக்கம்: பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் ஆகிய மும்மூர்த்திகளை விடவும் அவன் பழமையானவன். தன்னை அண்டியிருக்கும் அன்பர்கட்கு அவனே தந்தையும் தாயும் ஆனான். தாயினும் நல்லான். 8. தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. விளக்கம்: சிவன் கொடிய தீயினும் கோபம் மிக்கவன். குளிர்ந்த நீராய் அன்பு செய்பவன். குழந்தை போல் கபடற்றவன். தாய் போல் அன்பரிடம் பரிவு காட்டுகிறவன். ஆயினும் அவனது அருளையறியும் பக்குவம் மக்களுக்கில்லை. பேர் நந்தி. 9. பொன்னால் புரிந்திட்ட பொற்றடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி என்னால் தொழப்படும் எமிரை மற்று அவன் தன்னால் தொழப்படுவாரில்லைதானே. விளக்கம்: பொன்னால் செய்யப்பட்டது போன்ற அழகான சடை தன் பின்புறம் புரள என் பிடரியிலும் வீற்றிருப்பவன். அவன் திருப்பெயர் நந்தி ஆகும். என்னால் வணங்கப்படுகிற என் தலைவன் அவன். அவனால் வணங்கத்தக்கவர் எவரும் இல்லை. எல்லாம் அவனே. 10. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும் தானே சுடும்.